ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரம்யா வீட்டில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜ்ஜி குருமா. நல்ல ஒரு வெஜ்ஜி குருமா வந்து பூரிக்கு எப்படி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் காமிக்க போகிறோம். சின்ன பட்டை, ஒரு சின்ன ஏலக்காய், ஒரே ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, 2 சோம்பு, ஒரு 10 போல் சோம்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஒரு 50 கிராம்லேருந்து ஒரு 75 கிராம் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பல்லாரி வெங்காயத்தை எடுத்து நறுக்கி சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கட்டும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். பெரும்பாலும் நீங்கள் வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்த்து சமையல் பண்ணுங்கள். அதுதான் உடம்புக்கு நல்லது. இதுதான் நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ண எண்ணெய். நான் அதை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இப்போ ஒரு 100 கிராம் தக்காளி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. பூரிக்கு எப்போவுமே வந்து கிழங்கு கூட்டு மட்டுமே வைக்கிறதுக்கு இந்த மாதிரி குருமா பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். தக்காளி கொஞ்சம் சாஃப்டாக வதங்கி வரட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் கடையில் வாங்கின கரம் மசாலானா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை, காரம் காணலைன்னு சொல்லிட்டு நான் இடையில ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்தேன். உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு அதில் போட்டு நல்லா புரட்டிக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா புரட்டிக்கோங்க. நான் உருளைக்கிழங்கும் சென்னாவும் போட்டு தான் இந்த குருமா பண்ண போகிறேன். ஏன்னா பூரிக்கு அப்படின்றதுனால. சப்பாத்தினா மற்ற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் கூட சேர்க்காதீங்க. வெறும் பட்டாணி உருளைக்கிழங்கு அல்லது வந்து இந்த கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு, இந்த 2 மட்டும் போட்டிங்கன்னா அந்த காம்பினேஷனில் அந்த குருமா நல்லாயிருக்கும். இப்போ கொண்டக்கடலையை தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு 100 கிராம் கொண்டக்கடலையை வேக வச்ச கொண்டக்கடலையில் இப்போ நம்ம வதக்கின அந்த கிழங்கு மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 சில்லு தேங்காய், அது கூட ஒரு 20 கேஷ்யூ அதையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். வேறு எதுவுமே சேர்க்கலை. அரைச்சிட்டு அதை சேர்த்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இதில் வந்து அந்த கொஞ்சம் தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கடாயும் அந்த மிக்சி ஜாரையும் அலசி அந்த தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். நல்லா கெட்டியாக தான் நான் அந்த குருமா வச்சு எடுத்துக்க போகிறேன். தண்ணியாக வைக்கிறீங்கன்னா நீங்கள் அதுக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு செக் பண்ணிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மேலே லைட்டாக எண்ணெய் போட்டுக்கோங்க. இல்லாட்டினா அது நுர பொங்கி நமக்கு குக்கர் நாஸ்தி ஆகும். நான் எப்போவுமே எண்ணெய் போட்டு தான் மூடுவேன். இப்போ மூடிட்டு நம்ம வந்து விசில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏற்கனவே சென்னா வேக வச்சது தான். இறக்குனதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இது லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா கொஞ்சம் அப்படியே மசிச்சு விடுங்க. அப்படின்னா தான் அது நல்லா கெட்டியாகும். இப்போ இதை வந்து சுட சுட பூரியோடு பரிமாறினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செமையாக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்லா தான் இருக்கும். ஆனால் பூரிக்கு தான் அது அட்டகாசமாக இருக்கும். பூரிக்கும் தோசைக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஆப்பத்துக்கும் இடியாப்பத்துக்கும் செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.